அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. நினச்ச உடனே அடுத்த பத்தே நிமிஷத்தில் பிசிபிலே பாத் செய்யலாம். இதுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் பவுடர் நான் எப்படி செய்வேங்கிறது உங்கள் கூட கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பவுடர் செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு இதை சேர்த்து வறுத்துக்கிறேன். இது ஓரளவுக்கு ஜஸ்ட்டு வறுபட்டுட்டே இருக்கும்போதே இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் வறுபடுறதுக்கு நேரம் மாறுபடும், அதனால் இந்த ஆர்டர்லேயே சேர்த்துட்டு வந்தால் சரியாக இருக்கும். இது ரெண்டு பட்டை, பெரிய பட்டை துண்டாக ரெண்டு பட்டையும் ஒரு பத்து கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், வெந்தயம் நிறைய சேர்க்கக்கூடாது, இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று கூடி லேசாக கலர் சேஞ்ச் ஆகி மணம் வரும்போது இப்போது ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியாக, முழு தனியாக சேர்த்துக்கலாம். இல்லைனா ஒரு முக்கால் கப் அளவுக்குன்னு சொல்லலாம். இந்த அளவு சேர்த்து இது வறுபட்டுட்டே இருக்கும்போது காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, நம்ம பிசிபெலே பாத் பவுடரில் இருக்கிற காரம் மட்டும்தான் சாப்பாட்டுக்கு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கலாம். கொப்பரை தேங்காய் வந்து போட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும், இல்லைனா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருக்கிறதுனால அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா காஞ்ச கருவேப்பிலையை வந்து தனியாக வறுத்து அந்த தண்ணி பதம் போனதுக்கப்புறமா சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான் பவுடர் ரெடி. பிசிபெலே பாத் பவுடர் இது இருந்ததுன்னா பத்தே நிமிஷத்தில் பிசிபெலே பாத் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி பிசிபெலே பாத் நான் எப்படி செய்வேங்கிறது நாளைக்கு ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கும் கொடுங்க. நாளைக்கு இன்னொரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thank you.